ஜெயக்குமார் தனசிங் மரண வழக்கில் அவர் சடலமாக மீட்கப்பட்ட குழிக்குள் இருந்து டார்ச் லைட் ஒன்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரான ஜெயக்குமார் அவருக்கு சொந்தமான தோட்டத்தில் கடந்த இரண்டாம் தேதி மர்மமான முறையில் சடலமாக மீட்கப்பட்டார். இதுகுறித்து எட்டிற்கும் மேற்பட்ட தனிப்படை அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்ட குழிக்குள் இருந்து டார்ச் லைட் ஒன்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். ஜெயக்குமார் உயிரிழப்பதற்கு முன் அவர் பிளாஸ்டிக் கடை ஒன்றில் பொருள் வாங்கிய சிசிடிவி வெளியாகியிருந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட டார்ச் லைட் அந்த கடையில் வாங்கியதுதான் என கூறப்படுகிறது. முழுவதும் எரிந்த நிலையில் டார்ச் லைட்டை மீட்டிருக்கும் போலீசார் அதன் பேட்டரிகளை தடயவியல் நிபுணர்களின் ஆய்விற்கு உட்படுத்தி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே சம்பந்தப்பட்ட பிளாஸ்டிக் கடை உரிமையாளரான நிர்மல் போலீஸ் விசாரணையில் தன் கடையில் ஜெயக்குமார் வாங்கிய டார்ச் லைட் தான் இது என வாக்குமூலம் அளித்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.